தளபதி விஜயை பற்றி அஜித்குமார் அவர்கள் இப்படி சொல்லியிருக்காங்களா? இதை பற்றி வந்து சோபா சந்திரசேகர் அவர்கள் ஒரு இன்டர்வியூவில் வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. இதை பற்றி டீட்டெயிலாக தான் பேச போகிறோம். ரொம்ப எமோஷ்னலாக ரொம்ப கூஸ் பம்ப்ஸான மூமெண்ட்டாக தான் அஜித் விஜய் ரசிகர்களுக்கு இருக்க போகிறது. அதாவது தல படம் தளபதி திரைப்படம் ரிலீஸ் ஆனால் ரசிகர்கள் பயங்கரமாக வந்து கொண்டாடுவாங்க. அதே சமயம் வந்து ரெண்டு பேரும் வந்து போட்டி போட்டுக்கிட்டு எந்த திரைப்படம் வெற்றி அப்படி சொல்லி வாக்குவாதங்கள் இணையதளத்தில் பயங்கரமாக வந்து போய்கொண்டு இருக்கும். ஆனால் வந்து இவங்க ரெண்டு பேருமே வந்து நிஜ வாழ்க்கையில் எவ்வளோ திக் ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்னு சொல்லி அவங்கவுங்க ரசிகர்களுக்கு நல்லா தெரியும். முக்கியம் வந்து மங்காத்தா திரைப்படத்தை ஷூட்டிங் போயிட்டு இருக்கும்போது வந்து விஜய் அவர்கள் மங்காத்தா திரைப்படத்தில் வந்து அர்ஜுன் கேரக்டரில் நான் நடிச்சிருப்பேனே அப்படின்னு சொல்லி வெங்கட் பிரபு கிட்ட கேட்டதா சரி. ஸோ அஜித் அவர்கள் வந்து ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகிட்டு இருக்கும்போது விஜய் வந்து கால் பண்ணி எப்படி இருக்கா அப்படின்னு சொல்லி பேசுனதும் சரி. இந்த மாதிரி வந்து நிறைய விஷயங்கள் வந்து விஜய் வந்து அஜித்துக்கு வந்து கால் பண்ணி வந்து பேசியிருக்காங்க. இந்த மாதிரி விஷயம் தொடர்ந்து நடைபெற்று கொண்டு தான் வருகிறது. இப்போ வந்து சோபா சந்திரசேகர் அவர்கள் அஜித்தை பற்றி ஒரு விஷயத்தை வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. அதாவது வந்து அஜித் அவர்கள் வந்து ராஜாவின் பார்வையிலே திரைப்படத்தில் வந்து விஜயும் அஜித்தும் சேர்ந்து நடித்தாங்க. அந்த திரைப்படம் வந்து பயங்கர வெற்றி அடைந்தது. அதை தொடர்ந்து வந்து குஷி திரைப்படத்தில் வந்து விஜய் அவர்கள் ஆடியோ லான்ச்சில் வந்து அஜித் வந்து கலந்துக்கிட்டாங்க. அப்போ வந்து அஜித் வந்து ஒரு விஷயத்தை வந்து பேசியிருப்பாங்க. ராஜாவின் பார்வையில் வந்து நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து தான் நடித்தோம். அப்போ வந்து ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு வந்து விஜயோட அவங்க அம்மா வந்து சோபா சந்திரசேகர் அவர்கள் எனக்கு வந்து சாப்பாடு எடுத்து வருவாங்க, நானும் விஜயும் ஒன்றா தான் சாப்பிடுவோம் அப்படின்னு சொல்லி அந்த ஆடியோ வெளியீட்டு விழாவில் வந்து ஸ்டேஜில் வந்து பேசியிருப்பாங்க. அந்த தருணம் வந்து எனக்கு வந்து ரொம்ப எமோஷ்னலான தருணமாக வந்து இருந்தது அப்படின்னு சொல்லி சோபா சந்திரசேகர் அவர்கள் ஒரு இன்டர்வியூவில் வந்து ஷேர் பண்ணியிருப்பாங்க. இப்போ வந்து அந்த ஒரு வீடியோ வந்து இணையதளத்தில் ஷேர் ஆகிக்கொண்டு இருக்கு. இதை பற்றி உங்களோட ஒப்பீனியன் என்ன?